இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நமது யூடியூப்ல சாமுவேல் என்று ஒரு நபரை குறித்து நம்ம பேசியிருந்தோம். அந்த ஆடியோ வந்து கொஞ்சம் சரியில்லை, தெளிவா இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதுனால மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக அதை குறித்து நான் என்ன பண்றேன், பேசுறேன். இந்த ஆனந்தபுரம் அப்படிங்கிற ஊர் வந்து எங்க இருக்குன்னா நாசரேத்திலிருந்து சாத்தான்குளம் செல்லும் வழியில இருக்குது. அங்க வந்து இந்த ரஞ்சி ஆரோன் மெமோரியல் ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஸ்ட்ரென்த்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு இப்போ, ரொம்ப அதாவது கஷ்டப்பட்ட நிலைமையில தான் இருக்குது. ஸோ அதை வந்து தேத்துறக்குரிய வழியை பார்க்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டலம் வந்து என்ன பண்ணுது, அதை வந்து கதவை சாத்துறக்குரிய வழியை தான் பார்க்கும் போல இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் அங்க உள்ள ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பா இருக்காரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சாமுவேல். பல்சர் 220 வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டியோட விலையே பல லட்சங்கள் வரும். இது வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு வந்து என்ன பண்ணும், பெட்ரோல் ஊத்துறது பெரிய சாதனை ஆளுங்க தான் ஊற்ற முடியும். அதில் என்ன பண்ணும், நிறைய வரணும். நம்மகிட்ட இது இல்லை. இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷம் பழைய ஓட்ட பல்சர் தான் வச்சிருக்கேன். அதுக்கே பெட்ரோல் போட இல்லாம தான் அலையிறோம் நம்ம. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, செம்ம பசையோட இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காரு, வாங்கியிருக்காரு, ஜம்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. இவருடைய வேலை என்ன அப்படின்னா டிஓக்கு பணம் வேணும்னு கேள்வி கேட்டு வாங்கி கொடுக்குற அந்த தரகு வேலையை பார்த்துட்டு இருக்காரு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அது ஏறக்குறைய உறுதிப்பட்ட ஒரு தகவலாக தான் இருக்குது. இவர் வந்து எங்கன்னா நாசரேத்தில் உள்ள அந்த பாய்ஸ் ஸ்கூலு, கேர்ள்ஸ் ஸ்கூலு, அப்புறம் இந்த மூக்கு பெரிய இருக்கு அங்க ஒரு ஸ்கூலு, அப்புறம் முதலூர், அந்த குருக்கால் பெரியா, அந்த ஒரு இந்த ஏரியா, அந்த சாத்தான்குளம் நாசரேத் வட்டாரத்தை இவர் தான் வளைச்சு போட்டு வச்சிருக்காரு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா DO கேட்காருன்னு சொல்லி டிஓக்கும் பள்ளிகளுக்கும் ஒரு தரகரா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அந்த பள்ளிகளுக்கு என்ன பண்றாரு, சில விஷயங்களை என்ன பண்றாரு, செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது ஆனா கேரண்டி, காசு கொடுத்தா வீடு தேடி வந்து சேவை செய்து தருகிறோம் படிக்கிற மாதிரி கேரண்டியா என்ன பண்றாரு. உங்களுக்கு எக்ஸாம் டியூட்டி வேண்டாம்னு நம்ம அண்ணடிச்சுட்டு ஒரு 2000 ரூபா கொடுத்தா போதும், கேன்சல் ஆயிரும். அது மாதிரி பேப்பர் கரெக்ஷன் வேண்டாம்னு சொன்னா என்ன பண்ணும், பணம் பட்டு வளைஞ்சா என்ன பண்ணும், உங்களுக்கு ஆர்டர் வந்து வீடு தேடி வந்து உங்களுக்கு சர்வீஸ் செய்து தருவார்கள். சூப்பரா என்ன பண்றாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து பாத்தீங்கன்னா உரிமையோட போய் அனைத்து தலைமை ஆசிரியர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதை குறித்து நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதை குறித்து வந்து சம்பந்தப்பட்ட DO நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கரப்ஷனா அவர் காசு வாங்குறாரு இல்லையான்னு தெரியல. அந்த சிஓ வந்து மாவட்ட கல்வி அதிகாரி ரொம்ப நேர்மையாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க அனுப்புங்க. இப்போ அவங்க பார்த்தா என்ன பண்ண முடியும், உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி விசாரிச்சு சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர்கிட்ட விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க முடியும். கண்டிப்பா என்ன பண்ணணும், இந்த இடைத்தரகர்கள் கண்டிப்பா இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து நாட்டுல விவசாயம் அழிந்து போனதுக்கு பாத்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் வந்து இந்த இடைத்தரகர்கள் இருக்குது. ஒருத்தன் என்ன பண்ணுவான், கஷ்டப்பட்டு உழைப்பான், ஒருத்தன் வாங்குவான். ஆனா இந்த இடையில இருக்கவன் என்ன பண்ணுவான், நல்லா வாழ்ந்து சுகித்திருப்பான். அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அது அந்த இரண்டு பேருக்கும் தரகரா இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க அவர் 5000 ரூபாய் கேட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு, 10,000 தான் போடுவாரு. பிட்டு அந்த 5 இவங்க வந்துடும், பாக்கெட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எவனோ அறுவடை செஞ்சு எவனோ கஷ்டப்பட்டு உழைச்சி கடைசியில் காசு வந்து இவர் பாக்கெட்டு போகுது. ஸோ தக்க நடவடிக்கை எடுக்க முடியாத தலைமை ஆசிரியர்கள் எடுக்காங்களான்னு தெரியல.
மாவட்ட கல்வி அதிகாரி எடுக்கிறான்னு தெரியல, மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி எடுப்பாங்க நம்புறோம். ஸோ எனவே தயவு செய்து ஃபார்வர்ட் செய்ய முடியாது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான மேட்ரு தான். சரி, பேசுற கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஏன்னா வந்து பெரிய கை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு கனவுல பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த வலது பக்கமும் இடது பக்கமும், வலது பக்கம் ஒரு பிசாசு, இடது பக்கம் ஒரு ஏஞ்சல். ஆக்சுவலி வலது பக்கம் தான் ஏஞ்சல் இருக்கும். எங்க என்னன்னா வலது பக்கம் பிசாசு வந்து இருக்கு, இடது பக்கம் ஏஞ்சல் வந்து இருக்கு. இந்த பிசாசு வந்து என்ன எழுப்பி ஒண்ணு சொல்லுது, எப்பா நீ வந்து எல்லாத்தையும் பேசுறா, எங்க ஆள் ஒருத்தர் இருக்காரு அவர் அப்படின்னு பேசவே மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லுது. அப்போ உங்க ஆள் யாரு அப்படின்னு கேட்டேன். புதுக்கோட்டையில நம்ம ஆள் ஒருத்தர் இருக்காரு, அவரை பற்றி கொஞ்சம் பேசணும்னு. எனக்கு புதுக்கோட்டையா, அது எங்க இருக்குன்னு கேட்டேன். புதுக்கோட்டைன்னு தெரியாதோ அப்படின்னாரு. ஆமா, அந்த திருச்சி பக்கத்துல ஒரு புதுக்கோட்டை இருக்குல்ல, அதானே. ஏய் சும்மா அந்த கதை விடாத, தூத்துக்குடி போற வழியில இருக்குல்லடே புதுக்கோட்டை, அதுதான் அப்படின்னாரு. அப்ப எனக்கு ஸ்கூல் தெரியாது, சும்மா நடிக்காத நீ, உனக்கு என்னதான் தெரியும், ஒரு ஸ்கூலும் தெரியாது ஒன்றும் தெரியாது சொல்லி என்ன பண்ணிச்சு இது பண்ணி அங்க நம்ம ஆறு ஒருத்தர் இருக்காரு அவரை பற்றி பேசணும்னு சொல்லிச்சு. அப்ப யார் என்னன்னு சொன்னாதானே பேச முடியும்னு இந்த மாதிரி அங்க ஒரு தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு நம்ம ஆளு, அவர் பேர் வந்து சோஃபர் ஜான் பாலா. நான் சாரை பார்த்தது இல்லை, பேசியிருப்போம் நினைக்கிறேன். இப்போ ஒருத்தர் நான் நம்ம டிஎஸ்எஃப் அண்ணனுக்கு ஆதரவாக வீடியோ போடும்போது அண்ணன் சார் தான் பேசினாங்க, முதல் முதல்ல பேசி என்ன பண்ணாங்க, பாராட்டினாங்க. ஸோ அவங்கள பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு அவர் பெரிய இடமாச்சே, வெயிட்டான ஆளாச்சப்பா, அவரை பற்றி பேசுனா பிரச்சனை வருமா என்ன? ஏ நீ வந்து உண்மையை தானே பேசுவா, சி பொய்யை தானே பேசுவா, அப்போ பொய்யாவே பேசு அப்படின்னு சொல்லிச்சு. சரி என்னதான் பேசணும்னு சொல்லி பேசுனா பாயிண்ட் சொல்லுது என்னன்னா, இவர் வந்து நம்ம கொலையங்கரிசல்ல நம்ம ஆளு வேலை பார்த்தாப்புல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளம் வந்துச்சுல்ல, வெள்ளம், ஆமா, அந்த வெள்ளத்துக்கு வந்து நிவாரண நிதி கொடுத்தாப்லையா, அதுல வந்து ஒரு 3 லட்சத்தை ஆட்டோ போட்டாப்புல, எனக்கு தர மாட்டேங்காப்ல அப்படிங்குது. எனக்கு ஷாக்கு, என்னது வெள்ள நிவாரணத்துல 3 லட்சமா அவர் ஆட்டை போட்டாரா, உனக்கு தெரியலையா? அதுக்கு நான் என்ன செய்யணும், நான் நம்ப மாட்டேன், அவரு நல்ல சாரு, நீ சும்மா சொல்றா, நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்க இங்க ஏஞ்சல் சிரிக்கி, ஆமா நம்பாதே நம்பாதேன்னு சொல்லுது. ஆமா அப்புறம் ஏஞ்சல் சொன்னா நம்ம கேட்கணும்ல, அது செல்லாது, நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டேன். ஏய் இது கூட நம்பலையா, இன்னொன்னு சொல்றேன் கேள்வி அப்படின்னு சொல்லி இன்னொரு பாயிண்ட் சொல்லுது. அதே கொலையங்கரிசல்ல ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்ட், அந்த டீச்சருக்கு நான் சம்பளம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 2 லட்சம் வாங்கி விட்டாரு. டே எனக்கு தெரியாம வாங்கி விட்டாப்புல, எனக்கு தர மாட்டேங்காப்ல அப்படின்னாப்ல. எனக்கு ஷாக் ஆகி போச்சு, அது எப்படி ஹெட் மாஸ்டருக்கு எப்படி காசு கொடுப்பாங்க அப்படின்னு. இல்ல அவரு நீ சொல்றல்ல மேல எடுத்து செல்வாக்கு, அவர் வாங்கி தரேன்னு சொல்லி 2 லட்சம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் சம்பளமும் போய் சேரல, வாங்கின காசும் போய் சேரல. அந்த வீட்டுக்கார ஐயா போற வர இதெல்லாம் மடிக்காரு, அந்த கதை ஒன்றும் தெரியுமா இருந்துச்சு. எப்ப எனக்கு தெரியாது, ஆனா சத்தியமா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண பார்த்தேன். ஏஞ்சல் சொல்லிச்சு, ஆமா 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 நம்பாத பொய் சொல்றாப்ல அப்படின்னு சொல்லிச்சு. சரி ரைட்டு, இது நம்ப மாட்டியா, இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிச்சு, இப்போ அந்த புதுக்கோட்டை ஸ்கூல்ல இருக்காப்ல அங்கேயும் அவர் வந்து நேரடியா வரலையாம். அவருக்கு வந்து ரொம்ப படிப்பே சரியா படிக்கலையாம, இதுக்கு மேல ஒரு 5 வருஷம் வர சஸ்பெண்ட் வேற பண்ணி வச்சிருந்தாங்களாம்.
எனக்கு அந்த விவரம் ஒண்ணும் தெரியல. அப்ப அது சொல்லுது தெளிவா வச்சிருந்தாப்ல. அப்புறமும் பாத்தீங்கன்னா அங்க ஏதோ ஒரு ஹாஸ்டல்ல எங்கேயோ இருந்தாப்லையாமே, ஏதோ மனவள குறைந்த பள்ளி இது இருந்து அங்கேயும் நிறைய காசு அடிச்சு விட்டாப்ல அப்படிங்குது. அப்ப எனக்கு தெரியாது, ஆனா சத்தியமா நான் நம்ப மாட்டேன், எனக்கு நம்பிக்கை வரல, அவரு நல்ல சாரு அப்படின்னு சொல்லிட்டேன். போப்பா நீ உனக்கு என்ன தெரியும், சரி ரைட்டு, அதை பழைய எதை விடு. இப்போ புது கதையை சொல்றேன் கேளு. என்னன்னா அந்த புதுக்கோட்டையில வந்து ஒரு 3 டீச்சருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. அந்த டீச்சருங்களுக்கு வேலைக்கு என்ன பண்ணணும், சம்பளம் கொடுக்கணும் இல்லையா? இந்த சம்பளம் வாங்கணும்னா DO CO ஆபீஸ்ல சில வேலைகள் இருக்குது, அதை நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு 1.5 லட்ச ரூபாய் என்ன பண்றாப்ல தலைக்கு வாங்கியிருக்காப்ல. இது உனக்கு தெரியுமானாப்ல? ஐயா சத்தியமா எனக்கு தெரியாது, நீ சொல்றதெல்லாம் என்ன பண்ற, நீ பொய் பொய்யா தெரியுது, சத்தியமா நான் நம்ப மாட்டேன். தலைக்கு 1.5 லட்ச ரூபா போட்டு கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா எப்படி டீச்சர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அது சொல்லுது, எப்ப நீ நம்ப மாட்ட, ஆனா அவங்க நம்பி கொடுக்காங்களே, ஆனா அந்த டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணுவோம், சம்பளமும் வரல, கொடுத்த காசும் வரலன்னு சொல்லிட்டு ஒரு புறாது சொல்லிச்சு. அப்ப நான் இங்க பார்த்தேன், ஏன் சொல்லிச்சு, நம்பாத நம்பாத பொய் சொல்றான்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணி சொல்லிச்சு. நான் தான் சொல்றேன்ல, சாரை பற்றி பொய் பொய்யா சொன்னா நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏ நீ இன்னும் நம்பல, நான் இன்னொன்னு சொல்றேன் கேளு. அதாவது அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த GMS ஒண்ணு இருக்குல்ல, GMS, அதுக்கு ஒரு விற்பனை விழா நடக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா தலைவர் இந்த பிரியாணி போட்டாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனை 1500 பார்சல், 1500 பார்சலுக்குரிய அந்த பிரியாணி, சோறு, கறி, இது எல்லாத்தையும் டீச்சர்ஸ் என்ன பண்ணாப்ல, காசு வாங்கி விட்டாப்ல. வாங்கி விட்டு அதுல வித்ததுல பல லட்சம் அடிச்சுட்டாப்ல அப்படின்றாப்ல. இதெல்லாம் ஏன்ட்ட சொல்றான்னு, ஏ திங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சதாவது நமக்கு தரணும்ல சொல்லி என்ன பண்ணுது, அது வந்து நம்மகிட்ட பிராது கேட்டுது. சரி அதை விடு, இன்னொரு முக்கியமான மேட்டரை சொல்றேன் கேளு. இந்த கவர்மெண்ட்ல வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து லேப்டாப் கொடுப்பான் தெரியுமா, லேப்டாப். அந்த லேப்டாப்பு இந்த வாங்காத பிள்ளைகள் இருக்கும்ல, ஒரு 100 லேப்டாப் கிட்ட அந்த பிள்ளை மேல மூடி வச்சிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் கணக்கு கொடுக்கணும். இப்ப இவர் போன பிறகு தலைவர் என்ன பண்ணாரு, இவர் சின்சியர் சிகாமணி அப்படிங்கறனால ஒரு 20 லேப்டாப்பை எடுத்துக்கிட்டா அப்படியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, அது சொல்லுது, அது பார்த்த மாதிரி சொல்லுது. நான் சொன்னேன், ஐயா நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணேன், திட்டமா சொல்லிட்டேன். நம்ம ஏஞ்சல் சொல்லிட்டு ஆமா ஆமா நம்பாதேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லுது, இந்த விஜிஎஸ்க்கு வந்து அண்ணன் தலைவர் தானா, அதாவது எல்லா டீச்சர்ஸும் இந்த 3% தான் பிடிக்குன்னு சொல்லிருக்கலாம், எல்லா ஸ்கூல்லையும் தான் பிடிக்குது, விஜிஎஸ்லயே மிரட்டி பிடிச்சிட்டாங்க. இங்க தலைவர் 3% வந்து இந்த சங்கம் அதுதான் பிடிப்பாங்க, 3% எக்ஸ்ட்ரா என்ன பண்றாப்ல, வேனுக்கு பீஸுக்கு அது சொல்லி பிடிச்சிட்டு இருக்காப்லையா. எப்படி அந்த கணக்கு வழக்கெல்லாம் அவருக்கு தான் தெரியும், ஏன்னா அவர் பெரிய இடத்துல அப்படின்னு சொல்லி என்ன பண்ண சொல்லுது. நான் சொல்றேன் இல்ல நம்ப மாட்டேன், ஏன்னா அங்க இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ண தங்கம்ல, இவர் வந்து சிங்கம்ல, அது எப்படி இது பண்ண வெளியே சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வைக்கிறதா அங்க சட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நான் இப்பவும் சொல்றேன், சத்தியமா நீ சொல்ற புறாதை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ உங்க ஒரு அழகான ஒரு டெக்னிக் பண்றாங்க. ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்ல எல்லாம் ஜென்ஸுக்கு நிறைய என்ன பண்ணுவாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த பிஜி எல்லாம் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஜென்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. காரணம் அவங்க டிசிப்ளின் பாத்துக்குவாங்க. அதே மாதிரி ஹெட் மாஸ்டருக்கு என்ன பண்ணுவாங்க, சப்போர்ட்டாவும் இருப்பாங்க. சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆலோசனை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சில எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இப்போ எல்லாம் லேடிஸ் அப்பாயின்மெண்ட் தான். லேடிஸ் என்ன சொல்லுவாங்க, ஹெட் மாஸ்டர் மீட்டிங் விடுவாரு, சொல்லுவாரு, ஏய் நான் டீச்சரா இருக்கும்போது என்ன பண்ணுவேன், ஏத்து ஏத்து பேசுவேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படிலாம் என்ன பண்ணுவேன், சவுண்டு கொடுப்பேன். ஆனா நீங்க ஏத்து பேசுறது சவுண்டு கொடுக்கறதுல எனக்கு பிடிக்காது, புரிஞ்சுதா, ஏய் சொன்ன புரிஞ்சுதா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க லேடிஸ் டீச்சர், எஸ் சார் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சைலண்ட் ஆயிடுவாங்க. இதுக்காகவே லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா அப்பாயின்மெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இன்னொன்னு சபிஸ்டிகேட்டட் கேட்கற நேரம்லாம் என்ன பண்ணுவாங்க, காசை அள்ளி அள்ளி என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் டூர் வேற போனாங்களாம். டூர்லயே என்ன பண்ணாங்களாம், டீசல்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இங்க இருந்து கணக்கு போட்டு அப்புறம் என்ன பண்ணாரு, காசு எடுத்தாருன்னு சொல்லிட்டு அது சொல்லுது. நான் என்ன பண்ணுவேன், நம்பவே இல்லை, நம்பவே இல்லை, கடைசி வரைக்கும் நம்பல. ஏன் சொல்லிட்டு கேட்டேன், அதுவும் ஆமான்னு சொல்லிட்டு நம்பாதேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியா இந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா பயல் வந்து அப்படி இப்படிதான் இருப்பானுங்க. அதாவது ஒழுக்கம் சரியில்லாத பிள்ளைகளை டிசியை கொடுத்துட வேண்டியதான். ஒழுங்கா படிக்கலைன்னா கொடுக்க கூடாது, ஆனா படிக்க வைக்கணும் பாருங்க, அது வந்து தப்பு. ஒழுங்கி நம்ம தானே டிசியை கொடுத்துடணும். முடி வெட்டல ரவுடித்தனம் பண்றாங்கன்னா டிசியை கொடுத்துடணும். ஆனா தலைவர் வந்து கிட்டத்தட்ட 60 பேருக்கு டிசியை கொடுத்து ஒரு பெரிய சாதனை, வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெருமளவுக்கு தகுதியா இருக்காருன்னு சொல்லிட்டு அது சொல்லுது. நான் நம்பவே இல்லை. அது எப்படி சார் கொடுப்பாரு, சார் ஸ்ட்ரிக்டா இருப்பாரா, கரெக்டா பாப்பாருன்னு. இல்ல இல்ல, அதுலயும் கொஞ்சம் பேரம் நடந்திருக்குது. அந்த பேரம் படியாத ஒரு பேரண்டு உள்ள வந்து தலைவர் என்ன பண்ணிட்டான், நிமித்தி எடுத்துட்டான்னு சொல்லிட்டு அது சொல்லுது. நான் நம்பவே இல்லை. ஏன்னா தலைவர் வெயிட்டு, தலைவர் வந்து திமிங்கலம், பெரிய ஆளு, அவர் செய்ய முடியாத, நான் நம்பவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏஞ்சலும் சொல்லிச்சு, ஆமா ஆமா நீ நம்பாதேன்னு சொல்லிச்சு. அப்புறம் தான் என்ன பண்ணேன்னா, திடீர்னு பார்த்தா முழிச்சு பார்க்கேன், கனவு இல்ல நிஜம். தூக்க கலக்கத்தெல்லாம் பார்த்திருக்கேன். ஏஞ்சல் ஓடிட்டு பிசாசு நிக்கு. என்ன பிசாசு தெரியுமா? இந்த செல்போன் பிசாசு. தூக்க கலக்கத்துல வலது கையில ஒரு செல்போன் எடுத்து பேசுறேன், இங்க இருந்து ஒரு ஆள் சொல்லுது அவர் இது செய்யணான்னு சொல்லி. இந்த இடத்து பக்கத்துல இன்னொரு செல்போன், நான் ரெண்டு செல்போன் வச்சிருக்கேன், ஒரு நம்பர் தான் உங்களுக்கு தெரியுது. அதனால தான் என்ன பண்றீங்க, அப்பப்போ வந்து என்ன பண்றீங்க, நம்மள அந்த ஒரு நம்பர்ல வந்து என்ன பண்றீங்க திட்டாலே நான் அதை நம்ம எடுக்கவே மாட்டேன். நான் அப்ப பார்த்தா நிஜத்தம் தான், நான் தூக்க கலக்கத்துல இருந்திருக்கேன். சோ அதனால ஒரு பக்கம் நல்லது சொல்றாங்க, ஒரு பக்கம் கெட்டது சொல்றாங்க. எது எப்படியோ நான் வந்து அவரை பற்றி பேச மாட்டேன், நம்பவும் மாட்டேன். காரணம் என்னன்னா, ஐயா வந்து பெரிய இடத்து செல்வாக்கு வாங்கினாலு நடந்த சம்பவங்கள்லாம் சொன்னதை நான் நம்ப மாட்டேன், நீங்களும் நம்பாதீங்க, அவ்வளவுதான். ஏன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இப்போ வந்து இந்த மாதிரி போட்ட அப்பாயின்மெண்ட் எல்லாமே சொக்க தங்கங்கள், வாழ்நாள் சாதனையாளர் சிங்கங்கள். எனவே நீங்க வந்து அப்படி நடந்திருந்தா ஏன்ட்ட சொல்லாதீங்க ஐயா. நீங்க முடிஞ்சா என்ன பண்ணுங்க, நம்ம பொறுப்பு நீதிபதிட்ட சொல்லுங்க. உண்மைன்னா அவர் விசாரிக்கட்டும், தலைவர் மேல நடவடிக்கை எடுக்கட்டும். எடுக்க முடியுமா பார்ப்போம். தலைவர் மேல கையை வைக்க முடியாது. அவர் யார் தெரியுமா, வெயிட் இல்ல வரட்டுமா?
சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே.